ஹாய் நான் மகேஸ்வரி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் யூனிட் செவனில் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்கல்ல அதில் ரெண்டாவது அதிகாரமான பொறையுடைமை தான் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி ஒழுக்க உடைமைக்கு வந்துட்டு வீடியோ கொடுத்துருக்கேன் அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் செக் பண்ணி பாருங்கள் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பொறையுடைமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல் முதல் குரல் பார்க்கலாம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு இது நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச குரல் தான் நிலம் எப்படி நம்ம நம்ம எவ்வளோ பண்றோம் எவ்வளோ வீடு கட்டுறதுக்கு இதுக்கு என்ன கிணறு அது இதுன்னு எவ்வளவோ தோன்றோம் சுரங்க பணிகளுக்கு எவ்வளவோ செய்கிறோம் அந்த அதெல்லாம் பொறுத்துக்குது இல்லையா அந்த மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களையும் நம்மளை இழிவுபடுத்துவங்களையும் நம்ம வந்து பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார்னா இழிவுபடுத்துபவர் தலைனா சிறந்த பண்பு அப்படின்னு அர்த்தம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதில் பொருத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் எப்போதுமே இந்த வந்து நடத்தல் செல்லுதல் இந்த மாதிரி தள்ளுல வர்றத எல்லாம் வந்துட்டு தொழிற்பெயராக தான் இருக்கும் பெரும்பாலும் அடுத்து அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா அது வந்து வினையாளனையும் பெயர் இப்போ சொன்னவர் சென்றவர் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா அப்படி வர்றது எல்லாமே வினையாளனையும் பெயர் அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் அகழ்வார் அப்படிங்கிறத பிரித்தோம்னா அகல் குட்டல் இவ் குட்டல் ஆர் இதில் அகல் அப்படிங்கிறது பகுதி இவ் வந்து எதிர்கால இடைநிலை ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி நீங்க பாத்தீங்கன்னா இப்பு இவ்வு அப்படிங்கிறது வந்துட்டு எதிர்கால இடைநிலைகள் அடுத்து கிரு, கின்று, ஆனின்று அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலைகள் அடுத்து இத்து இட்டு இரு இன் இதெல்லாம் வந்துட்டு இறந்த கால இடைநிலைகள் ஸோ உன்னை படிக்கிறப்ப எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி படிங்க ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த இப்போ பகுபத உறுப்பில் இருக்கிற பாக்கிறீங்க இப்போ அந்த இடத்துல ஒரு இரு பார்க்குறீங்கன்னா அது வந்து இறந்த கால இடைநிலை உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லி பாருங்க இப்போ இவ்வு இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை அப்ப நிகழ்கால இடைநிலை என்ன கிரு கின்று ஆண் அடுத்து இறந்த கால இடைநிலை என்னது இத்து இட்டு இரு இன்னு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை அப்படி வந்து எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்திக்கங்க அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு ஓமையணி வந்து இடம்பெற்றிருக்கு அதாவது போல அப்படிங்கிற ஓம உருப்பு வெளிப்படையா வந்திருக்கு இல்லையா ஒரு தொடரையும் இன்னொரு ரெண்டு தொடரும் வந்து ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி போல அப்படிங்கிற ஓம உருப்பு வந்து வெளிப்படையா வந்திருக்கனால இது வந்து ஓமையணி அடுத்து பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதை விட சிறந்தது அந்த துன்பத்தை மறந்துடுறது இது சிம்பிளாக சொல்லிட்டாங்க ஒருத்தவங்க செய்கிற துன்பத்தை நம்ம பொறுத்துக்கணும் அதை மற அதை பொறுத்துக்கிறத விட சிறந்தது என்ன அப்படின்னா அந்த துன்பத்தை மறந்துடுறது அது மறந்துறது தான் வந்துட்டு அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க பொருத்தல் அப்படிங்கிறது பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மரத்தல் அதினினும் நன்று மரத்தல் பொருத்தல் அப்படிங்கிறதுலாம் வந்து தொழிற்பெயர்கள் நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று இந்த மரத்தலை பிரிச்சோம்னா மரக்கூட்டல் ஈத் கூட்டல் தல் மரங்கிறது பகுதி ஈத் வந்து சந்தி தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி அடுத்த குரல் இன்மையுள் இன்மை விருந்தொரல் வன்மையுள் வன்மை பொறை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் அதாவது ஒருத்தவங்களை வர ஒரு விருந்தினரை வரவங்கள நம்மளால செய்ய முடியாததுனால வராதிங்கன்னு சொல்றத வறுமையும் கொடிமையை வறுமைன்னு சொல்றாங்க அதே மாதிரி அறிவற்றார் செய்யும் தீங்குகளை வந்துட்டு நம்ம பொறுத்துக்கிறது சிறந்த வலிமை அது வந்து ரொம்ப கொடிய வறுமை இன்னொரு வந்து சிறந்த வலிமை அப்படின்னு வந்து ரெண்டு இதையும் ஒப்பிட்டு சொல்றாங்க அடுத்து இம்மை அப்படிங்கிறதுக்கான பொருள் வறுமை ஓரால் அப்படின்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா அறிவற்றார் விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பேர் இது பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கு விருந்துங்கிறது விருந்து உபசரிப்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு தானே ஸோ அது வந்து பண்பாகு பேர் ஓரால் பொறை இதெல்லாம் வந்து தொழிற்பெயர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமயணி இடம்பெற்றிருக்கு எடுத்துக்காட்டு ஓமியணி அப்படின்னா என்னன்னா இதுல ஓமை ஒரு தொடராகவும் ஊம ஓமேயும் ஒரு தொடராகவும் வந்திருக்கும் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இந்த ஓம உருபு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா போல மற்ற அண்ணன் அந்த மாதிரியான ஓம உறுப்புகள் வெளிப்படையா வந்துச்சுன்னா அது ஓமையணி ஓ மறைஞ்சு வந்தது அப்படின்னா இது வந்து இது வந்து எடுத்துக்காட்டு ஓமையணி இப்போ இதுலையும் ஒப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க விருந்தினரை வரவேற்க முடியாம தவிர்க்கும் நிலை வந்துட்டு ரொம்ப கொடுமையானது அது போல அப்படின்னு ஒப்பிட்டு இன்னொரு இன்னொரு செயலையும் சொல்றாங்கல்ல மற்றவங்க செய்யற அறி அறிவு இல்லாதவங்க செய்யற தீங்க பொறுத்துக்கிறது அதை விட வலிமையானது அப்படின்னு அப்படிங்கிற ஓம உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கனால இது வந்து எடுத்துக்காட்டு ஓமையணி அடுத்த குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதற்கான பொருள் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைப்பிடித்தல் வேண்டும் இங்கே வந்து பொறுமை தான் வந்து மறைஞ்சிருக்கு பொறுமை இந்த இடத்துல பொறுமையை போற்றி கடைப்பிடித்தல் வேண்டும் இதில் நிறை அப்படின்னா சால்புன்னு அர்த்தம் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் திருக்குறளை ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை படிங்க நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் இப்போ நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறையாக தான் இருக்கு இல்லையா ஸோ நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி அப்படின்னா வினையச்சம் இந்த இந்த ரீயை பிரிச்சிங்கன்னா என்ன வரும் இரு பிளஸ் ஈன்னு வருமா அப்ப நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம் இ உ இந்த மாதிரி எச்சமா நிற்கிற சொல்ல நீங்கள் கடைசி எழுத்த பிரிக்கிறப்ப உ வந்தது அப்படின்னா அது வந்து வினையச்சம் அதே இது ஆ வந்துச்சுன்னா பெயரச்சம்னு நான் போன வீடியோல சொன்னேன் சொன்னேன் இல்லையா இந்த நாலு குரல்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொறுமையோட சிறப்பை பத்தி சொல்லியிருக்காங்க இந்த நான்கு குரல்கள்லையும் பொறுமையின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க அடுத்த குரல் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அதற்கான பொருள் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வார் அதாவது நமக்கு தீங்கு செய்கிறவங்கள உடனே தண்டிச்சிட்றாங்க இல்லையா அவங்கள வந்து சான்றோர்கள் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க ஆனால் அதை பொறுத்துக்கிறவங்கள வந்துட்டு அவங்க மேலே ஒரு அவங்க ஒரு தனி மரியாதையே இருக்கும் அவங்க மனசுக்குள்ள ஒரு நல்ல இடத்துல வச்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை அப்படின்னு அர்த்தம் ஒன்றாகனா ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனசுக்குள்ள வச்சுப்பாங்கன்னு அர்த்தம் ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொன்போர் பொதிந்து ஒருத்தார் அப்படின்னா வினையாள நீர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா ஒருத்தார் அப்படிங்கிறது வினையாள நெய் பெயர் பொதிந்து வினையச்சம் இதையும் பிரித்து பாருங்க தூவை பிரித்து பாருங்க இத்து பிளஸ் ஊ ஸோ ஊ வருது இல்லையா அதனால வினையச்சம் வைப்பர் அப்படின்னா வை கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் அரு இதில் வையுங்கிறது பகுதி இந்த முதல் இப்பு வந்து சந்தி இப்பு வந்து எதிர்கால இடைநிலை ஏற்கனவே சொன்னேன் இல்லையா இவ்வும் இப்பும் வந்து எதிர்கால இடைநிலைன்னு அடுத்து அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி இது ஏன் பலர்பால்னா வைப்பர் அப்படிங்கிறப்ப அது பலர்ப்பால் வினைமுற்று அந்த வினை முடிஞ்சிருச்சு வினைமுற்று வெகுதி அடுத்து ஒரு தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு போன்றும் துணையும் புகழ் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அதாவது ஒருத்தவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதை பொறுத்து அதை பொறுத்துக்காமல் உடனே தண்டனை கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு அந்த ஒரு நாளைக்கு அது திருப்தியாக இருக்கும் ஆனால் அதை பொறுத்துக்கிட்டவங்களோட புகழ் வந்துட்டு உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கான பொருள் போன்றும் துணையும் போன்றும் துணையும் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம் அடுத்து ஒருத்தார் பொறுத்தார் வந்துட்டு வினையாளனையும் பெயர்கள் ஒருத்தார் அப்படின்னா இத்து கூ ஒரு கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆ ஒரு வந்து பகுதி இத்து சந்தி இந்த இத்து வந்துட்டு இறந்த கால இடைநிலை ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி அடுத்த குரல் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று இதற்கான பொருள் பார்க்கலாம் செய்ய தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அந்த துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது ஏதோ ஒருத்தவங்க நமக்கு வந்துட்டு செய்யக்கூடாத கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டாங்க செய்யக்கூடாத விஷயத்த நமக்கு பண்ணிட்டாங்க அப்படி இருந்தாலுமே நம்ம அந்த துன்பத்துக்காக வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை வந்து அவங்களுக்கு செய்யாம இருக்கணும் அதுதான் வந்து நமக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க திறனெல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று அடுத்து திறனல்ல அப்படின்னா செய்ய தகாத அப்படின்னு அர்த்தம் நோன் துன்பத்துக்கு வருந்தி தற்பிரர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும் அப்படிங்கிறது இழிவு சிறப்புமை இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க நொந்து அப்படின்னா வினையச்சம் அறன் திறன் அப்படிங்கிறதெல்லாம் ஈற்று போலிகள் இப்போ அறம்னு வர வேண்டியது வந்து அறன் அப்படின்னு வந்திருக்கு ஸோ அந்த கடைசி எழுத்து மாறி இருக்கு இல்லையா அதனால இது வந்து ஈற்று போலிகள் இப்போ தற்பிரர் அப்படிங்கிறது என்னது ஏழாம் வேற்றுமை தொகை இப்போ நீங்க நீங்கள் ஐயாளுக்கும் இன்னது கண்ணில் ஏழா ஏழாவது வேற்றுமை உறுப்பு என்னது இப்போ தற்பர் திருப்பிறர் கண் கண் அப்படிங்கிறதா ஐயாளுக்கும் இன்னது கண்ணில் கண் அப்படிங்கிறது தான் ஏழாவது ஏழாம் வேற்றுமை உறுப்பு அந்த கண் அப்படிங்கிறது இங்கே மறைஞ்சு வந்திருக்கு அடுத்த குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் அதாவது நமக்கு நமக்கு அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு வகையில ஒரு பெருமையினால ஒரு செருக்குனாலையும் வந்து அடுத்தவங்களுக்கு நமக்கு வந்து தீமை செய் தீமை செய்றாங்க இல்லையா அவங்களுக்கு அவங்கள்ட்டையுமே வந்து நம்ம பொ அதையும் நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க என்கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட பணம் இருக்கு அப்படிங்கறனால அவங்க நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படிங்கிற அதை வந்துட்டு நம்ம பொறுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க மிகுதியான் அப்படின்னா மனசெருக்கால் மிக்கவைன்னா தீமை தகுதியான்னா பொறுமையால் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல் செய்தாரை அப்படின்னா வினையாளனையும் பெயர் விடல் அப்படின்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று இதுவும் டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க வியங்கோல் வினைமுற்றுனா எதுல முடியும்னு நம்ம பார்த்தோம் போன கா வீடியோவில் காலதான் முடியும் வாழ்க நகுக செல்க அந்த மாதிரி தான் அவ அப்படி அப்படிதான் முடியும் இப்போ விடல் அப்படிங்கிறதுல அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று இந்த இப்போ பார்த்தோம் இல்லையா இந்த நாலு குரற் என்ன சொல்றாங்கன்னா பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பத்தி சொல்றாங்க முதல் நான்கு குரல் என்ன பார்த்தோம் பொறுத்துக்கிறத பத்தி சொன்னாங்க பொறுமையின் சிறப்பை பத்தி சொன்னாங்க இப்ப அடுத்த நான்கு குரல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க அடுத்த குரல் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாசொல் நோர்கிற்பவர் அதற்கான பொருள் என்னன்னா வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியினரினும் மேலானவர் வரம்பு கடந்து ரொம்ப ரொம்ப மோசமா நடந்துக்கிறவங்கள்ட்டயும் தீய சொற்கள் பேசுறவங்களையுமே வந்து நம்ம பொறுத்துக்கணும் அப்படி இருக்கவங்க வந்து துய துறவிகள் இருக்காங்க இல்லையா அவங்களை விட உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டுற விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர்னு அர்த்தம் இன்னா அப்படின்னா தீய அப்படின்னு அர்த்தம் நோற்கிருப்பவர்னா பொறுப்பவர் இதற்கான இலக்கண குறிப்பு பார்க்கலாம் இறந்தார் துறந்தார் நோர்கிற்பவர் இதெல்லாம் வந்துட்டு வினையாளனையும் பெயர்கள் இன்னாசொல் அப்படின்னா ஈடுகட்ட எதிர்மறை பெயரச்சம் இதுல பாத்தீங்கன்னா ஈடுகட்ட எதிர்மறை பெயரச்சம் எப்படி வரும்னா இந்த மாதிரி நெடுல தான் முடியும் இப்போ எப்படி முடிஞ்சிருக்கு பாருங்க இன்னா தாவா தவிர்க்க ஒனா அந்த மாதிரி நெடுல முடியும் ஓடா அது மாதிரி இந்த மாதிரி நெடிலில் முடியும் இப்படி முடிகிறது தான் வந்துட்டு ஈறு கட்ட எதிர்மறை பெயரச்சம் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிருப்பவர் இப்போ இறந்தார் அப்படிங்கிறதுல இதை பிரித்தோம்னா இர கூட்டல் இத்து இந்து வந்து விகாரமாக இருக்கு அடுத்த இத்து அர் இந்த இர அப்படிங்கிறது பகுதி ஈத்து வந்து சந்தி இந்த இந்து ஆனது ஆயிடுச்சு அடுத்த ஈத் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி அடுத்த குரல் உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோர்பாரின் பின் இதற்கான பொருள் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக்கொள்பவரே மேலானவர் ஆவார் நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் அப்படின்னா தீய சொல் அப்படின்னு உண்ணாதுன்னா வினையச்சம் அதாவது வேண்டி ஒரு விஷயம் செய்யற பெரியவங்களை விட இகழ்வார் சொல்ற பேசுறவங்க சொல்ற தீய சொற்களை பொறுத்துக்கிறவங்க அவங்கள விட மேலானவங்க அவங்க அவங்க அந்த பெரியவர்கள் மேலானவர்கள் தான் உண்ணா நோன்பு இருந்து கடவுள்கிட்ட ஒரு விஷயம் வேண்டுறவங்க மேலானவங்க மேலானவங்க தான் ஆனால் அவங்கள விட இந்த நம்மளை பத்தி தப்பா பேசுறவங்களோட தீய சொற்களை பொறுத்துக்கிறவங்க அவங்கள விட மேலானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல்னா தீய சொல் உண்ணாது அப்படிங்கிறது வினையச்சம் உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் இந்த ரெண்டு குரட்பாவிலும் பிறரின் இலி சொற்களை பொறுத்து கொள்ளுதல் பத்தி சொல்லியிருக்காங்க பிறரோட இலி சொற்களை பொறுத்து பத்தி இந்த கடைசி ரெண்டு குரட்பால சொல்லிருக்காங்க அடுத்து ஆசிரியர் குறிப்பு இது நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம் சும்மா வெயிட் பண்ணிக்கோங்க இதில் அவரோட திரு திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க நாயனர் தேவர் முதற் பாவலர் தெய்வப்புலவர் நான்முகனார் மாதனு பங்கி சென்னா போதர் பெருநாவலர் அவரோட காலம் வந்து முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு இது எப்படி திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுறதுன்னு போன இதுலேயே பார்த்தோம் இல்லையா போன வீடியோலையே அடுத்து இது வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக பகுக்கப்பட்டிருக்கு அறம் வந்து முப்பத்தெட்டு அதிகாரங்களாகவும் பொருள் எழுவது இன்பம் வந்து இருபத்தைந்து அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அவ்வளோதான் இந்த திருக்குறளுக்கு வந்துட்டு உரை எழுதினவங்களே பரிமேலகரோட உரைதான் வந்து சிறந்ததுன்னு சொல்லப்படுது இதில் பத்து பேர் பதின்மர் அப்படின்னா பத்து பேர்னு அர்த்தம் பத்து பேர் உரை எழுதியிருக்காங்க தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பருதி பரிமேலழகர் திருமலையார் மல்லர் பரிப்பெருமார் காளிங்கர் அதே மாதிரி இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் மகாராணியார் விக்டோரியா காலையில் கண்விழித்தது முதலில் படித்த நூல் வந்து திருக்குறள் தான் படிப்பாங்களாம் அடுத்து இந்த புக் பேக் பார்க்கலாம் இகழ்வார் பொருத்தல் தலை இந்த லை வரும் இல்லையா அடுத்து ஒருத்தாருக்கு இந்த ரூ வரும் ஒரு நாளே இன்பம் இந்த இந்த ரூ வரும் அடுத்து அறம் அப்படின்னா அறத்தில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது இல்லையா பொருளில் வந்துட்டு எழுபது அதிகாரங்கள் இன்பத்து பாலில் வந்து மூன்று அதிகாரங்கள் இருக்குது அடுத்து எதிகை சொற்களை வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க எதிகை சொற்களை எடுத்து எழுதி அடிக்கோடு இடுக எதுகைனா என்ன ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது இப்போ மிகுதியான் தகுதியான் அது ரெண்டும் தான் வந்து எதுகை சொற்கள் அடுத்து அகழ்வாரை இகழ்வார் இது ரெண்டும் வந்துட்டு எதிகை சொற்கள் அடுத்து மாறியுள்ள சீர்களை பொறு மாற்றி அமைச்சு நான் சொன்னேன்ல ஏ இப்படி தான் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு இப்போ இது மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க சீரை மாற்றி கொடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம கரெக்டாக எழுதுகிற மாதிரி இருக்கும் அட்லீ அவர் ஒரு லைனை கூட கொடுத்துட்டு கூட கேட்கலாம் இந்த குரல் பொருத்தல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொரு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அடுத்து பொருள் வேறுபாடு இந்த பொருள் இதெல்லாம் வந்துட்டு இப்போ நமக்கு நியூ சிலபஸ்லாம் இருக்கு இல்லையா பொருத்தல்னா பொறுத்துக்கிறது இது நான் உங்களுக்கு பின்னாடியே கொடுத்துருக்கேன் இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கீழே டிஸ்க்ரி டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க பொருத்தல் அப்படின்னா சகிச்சுட்டு போகிறது பொறுத்துக்கிறது பொருத்தல்னால் பொருத்தமாக இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல அடுத்து இந்த இரத்தல் இது வந்து இது கொஞ்சம் இதில் தப்பாக இருக்குது இரத்தல்னால் நம்ம க ஒரு ரிக்கொஸ்ட் பண்ணி கேட்குறது அந்த மாதிரி அர்த்தம் அடுத்து இந்த இரத்தலங்குனா மரணம் அடைகிறது மரணம் அடைகிறது அடுத்து நிறை அப்படின்னா முழுமை முழு அதாவது நிறைவாக இருக்குது பூர்ணத்துவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது இந்த வந்து நிறை இந்த அடுத்து நிறை அப்படின்னா ஆநிறை கூட்டம் அதெல்லாம் வந்துட்டு நிறைன்னு சொல்லுவோம் இல்லையா அதான் அடுத்து வன்மைனால் கடுமை கொடுமை அந்த மாதிரியான அர்த்தம் அதே இது இந்த வன்மை மூணு சொல்லி இன் இந்த வன்மைனால் பனிவு மென்மை அப்படின்னு வந்து அர்த்தம் அடுத்து தலை தலைனா உடலோட ஒரு அங்கம் தான் வந்து தலைன்னு சொல்லுவோம் அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறத தலைன்னு சொல்லுவோம் இல்லையா அப்போ ரெண்டு விதமான அர்த்தம் அதுக்கு இந்த பிடிஎஃப் லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதாவது இது இதுக்கு தான் நம்ம அந்த தலையெல்லாம் பார்த்தோம்ல இதுக்கு தான் அது அடுத்து டுவெல்த்லேயும் வந்துட்டு இந்த இது இருக்குது இந்த அதிகாரம் அதாவது டுவெல்த்து பழைய புக்கில் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எதாவது பொருள் தரு சொற்பொருள் மட்டும் ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க நிறைனா சால்பு நீங்காமைனால் விலகாமை பொதிந்து வைப்பர்னால் இடைவிடாது மனதில் கொள்வர் போன்றும்னா அழியும் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா எதாவது இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க ஓகேவா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த இந்த ஓட லிங்க் வந்துட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க தேங்க் யூ